Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு அப்பாவும் பையனும் பயங்கர க்ளோஸாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. விவசாயம் பண்ணும்போது ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்குவாங்க. அவங்க எந்த வேலை செஞ்சாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் செய்வாங்க. இப்படி போயிட்டு இருந்துச்சு. கரெக்டாக அந்த பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். திடீர்னு வந்து போலீஸ் எல்லாம் வந்து இந்த பையனை வந்து நீ ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவருக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஆக்சுவலி வந்து என்னென்னா தவறுதலாக தான் அந்த பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே இந்த அப்பா ரொம்ப வருத்தமாயிடுறாரு. என்னடா நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ஜெயிலுக்கு, அந்த பையன் ஜெயிலில் இருக்கும்போது ஒரு கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதும்போது, பா இப்போ வந்து நம்ம நிலத்தை உழுது பயிரிட்டாதான் அதில் வர கூடிய காசை வச்சு நான் வந்து உனக்கு வந்து ஒரு லாயரை ஃபிக்ஸ் பண்ணி உன்னைய வந்து நான் வெளியில் கொண்டு வர முடியும். இப்போ நீ இல்லாமல் நான் ஒரு ஆளாக என்ன பண்ண முடியும்? நான் ரொம்ப வந்து மன உளைச்சலில் இருக்கேன். என்னால் நீ உன்னோட உதவி இல்லாமல் எனக்கு செய்ய முடியலப்பா, ஒரு ஆளாக என்னால் செய்ய முடியல. எனக்கு இன்னொரு ஆள் கூட்டிகிட்டு வந்து செய்கிற அளவுக்கு நமக்கு வசதியும் இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலப்பா, உன்னோட உதவி இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு அவங்க அப்பா வந்து லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டரை படிச்சுட்டு அந்த பையன் வந்து ரிப்ளை எழுதுறாரு. அப்பா தயவுசெய்து நீங்கள் வந்து உழுவுற நிலத்தை உழுதுறேன்னு பேரில் வந்து எதுவுமே பண்ணிடாதீங்க. நிலத்துல வந்து நான் ஃபுல்லாக வந்து துப்பாக்கி, குண்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம நிலத்துல புதைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க, நான் வர வரையில் வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு இந்த பையன் வந்து கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதினோடனே அடுத்த நாளே அந்த நிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபி, அது டிராக்டர், அது இதுன்னு எல்லாம் வரிசையாக வந்து நின்று அந்த நிலத்தையே தோண்டு தோண்டுன்னு தோடுறாங்க. தோண்டி பார்த்துட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு போயிடுறாங்க. போனோடனே இந்த பையன் வந்து பத்து நாள் கழிச்சு அவங்க அப்பாவுக்கு எழுதுறாராம், அப்பா என்னால் வெளியிலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி உதவி தான் செய்ய முடியும், இப்போ தான் நிலத்தை உழுது போட்டாச்சுல்லப்பா, இனிமேல் நீங்கள் மேற்கொண்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் லெட்ரு போடுறாப்புல. இது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம வந்து க சூழ்நிலை கைதி ஆயிடுறோம். நம்ம அப்படியே ஸ்டக்கப் ஆயிடுறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஆனால் அந்த இடத்துலையுமே இருந்து நம்ம வாழ்க்கைக்கு நம்மளே ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடிஞ்சால் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி சிந்தனையோடு இருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேயா?